என்னுடைய ஃபுட் ஹேபிட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஹெல்த்தியாக. ஆனால் என்னுடைய ஒர்க் அவுட் மட்டும் நான் ஜிம்முக்கு போயிட்டு பண்ண முடியாது, வீட்டில் இருந்த மாதிரி பண்ணுற மாதிரி எதனா இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க. என்ன ப்ரோ வீட்டில் இருந்து பண்ணுற மாதிரி சொல்லிட்டு ஜிம்மில் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? எங்களாலாம் இது சத்தியமாக முடியாது. ஈஸியாக இருக்கிற மாதிரி என்னன்னு சொல்லுங்க.
சூப்பர் ப்ரோ, இது வந்து என்னால் ஈஸியாக பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா 20 ரெப்ஸ், சரியா? லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரெப்ஸு, ரைட் சைடில் வந்து 20 ரெப்ஸு. இந்த மாதிரி 3 செட்டு வந்து போடணும். அட, இது ரொம்ப ஈஸியாக இருக்கேப்பா. அதே மாதிரி இதுவும் 20 ரெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு, அதுக்கப்புறம் லெஃப்ட்டு, 3 செட்டு வந்து போடணும். ஒரு ஒரு செட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து ரெஸ்ட் வந்து எடுத்துக்கலாம்.
இந்த நீட் எச்சில் வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கவனிங்க. இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷன் வரும். இது வந்து ஸ்லோ நீட் எச், சரியா? இனிஷியலாக வந்து இந்த மாதிரி வந்து பொறுமையாக பண்ணுங்க. நீங்கள் கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக இருந்தால் பொறுமையாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸ்லோவாக பண்ணுறது ஒரு நிமிஷம், ஸ்பீடாக பண்ணுறது ஒரு நிமிஷம். இது ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கேப்பு. இந்த மாதிரி 3 செட்டு வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து சோஃபா செட்டோ இல்லை வந்து பீரோவோ இருந்ததுன்னா அங்கே வந்து காலை வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. காலை ஃபிட் பண்ணிக்கிட்டு பொறுமையாக வந்து எழுந்துக்கணும். அப்பர் பாடியை வந்து ஃப்ளிப் பண்ணணும். 1 2 3 இந்த மாதிரி 20 வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் வந்து கொடுக்கணும். 3 செட்டு. ஒரு ஒரு செட்டுக்கும் நான் சொன்ன மாதிரி ஒரு நிமிஷம் கேப்பு.
கடைசியாக ஹிப் ட்விஸ்டர். கையில் ஒரு பாலை வச்சுக்கிட்டு இல்லை தம்பில் இருந்தால் தம்பில் வச்சுக்கிட்டு நல்லா வந்து ட்விஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 30 கவுண்ட்டு இன்ட்டு 3 செட்டு முடிஞ்சதுங்க. Work out over. Fantastic, கலக்கிட்டீங்க. Congratulation.